வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ரஷ்யாவோட அடுத்த கட்ட நீட்சியான ஒரு தாக்குதல் அப்படின்றது ukraine ல பயங்கரமா முன்னெடுக்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் ukraine சொல்றது, நாங்க ரஷ்யாவோட ட்ரோன்ஸ்லாம் அடிச்சு காலி பண்ணிட்டு இருக்கோம், எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ட்ரோன்ஸ் நாங்க அடிச்சு காலி பண்ணிட்டோம்னு அவங்க கிளைம் பண்ணிருக்காங்க. இதுக்கு நடுவுல அமெரிக்கா ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்கு. இது எல்லாத்த பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். கிரைமியா பிரிட்ஜ் பிளாஸ்டர்ஸா இருந்து இந்த ஒரு மிகப்பெரிய பறக்கும் பிரம்மாஸ்திரத்தை russian soldiers கையில் எடுத்தாங்க. அதுக்கு பேரு kamikaze drones அப்படின்றது. அதாவது ஈரானோட மிகப்பெரிய தயாரிப்பான இந்த ட்ரோன்ஸை வச்சு தான் ukraine ஓட தலைநகரான கீவ் பகுதி மேல முழுக்க முழுக்க இந்த ட்ரோன் மழையை பொழிய வச்சுக்கிட்டு இருக்க ரஷ்ய ராணுவம் அப்படின்ற குற்றச்சாட்டு எழும்புச்சு. ஆனா russia கிட்ட கேட்டா என்ன சொல்றாங்க, நாங்க ஈரான் கிட்ட இருந்து இந்த ட்ரோன்ஸை வாங்கல அப்படின்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் ஈரான் கிட்ட கேட்டா, நாங்க ரஷ்யாவுக்கு இந்த ட்ரோன்லாம் கொடுக்கலங்க, இதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கலாம், ஆனா ukraine russia conflict ஆரம்பிச்ச பிற்பாடு ரஷ்யாவுக்கு நாங்க எந்த ஒரு ட்ரோன் சப்ளையும் பண்ணல அப்படின்றாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த kamikaze drones எப்படி உள்ள வந்துச்சு? ஏன்னா லிட்ரலா நிரூபிக்கப்பட்டுருச்சு, இந்த ukraine மேல தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்கிறதுக்கு பிரதானமா பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது இந்த வகை ட்ரோன் தான் சொல்லிட்டு ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஆனா russia கிட்ட கேட்டா ஒரு விளக்கம் சொல்றாங்க, ஈரான் கிட்ட கேட்டா அதே விளக்கத்தை ஒத்து சொல்றாங்க. ஆனா மேற்குலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து டார்கெட் பண்றது russia தான் ஈரான் கிட்ட இருந்து ட்ரோன்ஸை வாங்கி தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கு, இதுல மறைமுக குற்றவாளியா ஈரான் இருக்குன்னு குற்றம் சாட்டுறாங்க. இந்த விஷயம் அப்படியே எஸ்கலேட் ஆக ஆரம்பிச்சதுங்க. இந்த நேரத்தில் அமெரிக்காவோட என்ட்ரியும் தவிர்க்க முடியாத ஒன்றா இருந்திருக்கு. அமெரிக்கா ஓப்பனாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, இதுவும் ஒரு வார் கிரைம் அப்படின்றாங்க. ஏன்னா ஸ்பெஷல் மிலிட்டரி ஆப்ரேஷன் சொல்லிட்டு russia உள்ள போச்சு ukraine உக்குள்ள. ஆனால் ஈரான் எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இது போல ஆயுத உதவியெல்லாம் பண்ணிட்டு இருக்கணும், இப்படிலாம் பண்ணாங்கனாக்கா அந்த நாட்டுக்கு இந்த நாடு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி இருக்கு. It means ரஷ்யாவுக்கு ஈரான் ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி இருக்கு வார் ஃபீல்டு சார்ந்து. இது ஆக்சுவலாக ஐநாவோட விதிகள் இருக்குல்ல, இதை மீறின ஒரு செயல்பாடுன்னு அமெரிக்கா டைரக்டா சொல்லியிருக்கு. அதுவும் இந்த ட்ரோன்ஸ்லாம் இருக்குல்லங்க, இதை எந்த அளவு அமௌண்ட் கொடுத்து ரஷ்யன்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில் வரைக்கும் அமெரிக்கா இப்போ வெளியிட்டிருக்கு. ஒரு ட்ரோனோட விலை இருபதாயிரம் டாலர்ஸ் வரைக்கும் கொடுத்து russia கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன்ஸை ஈரான்லேருந்து வரவழைச்சிருக்கு. அந்த ட்ரோன்ஸை வச்சு தான் இப்போ ukraine மேலே இந்த அளவு மூர்க்கத்தனமான தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்கிறதா அமெரிக்கா சொல்லுது. அண்ட் இன்னொரு பக்கம் ஈரான் தான் இந்த kamikaze ட்ரோன்ஸை ரஷ்யாவுக்கு வித்ததற்கான ஆதாரம் முழுமையாக தாங்கிட்ட இருக்கிறதா சொல்லுது. கிளைம் பண்றது யாரு? அமெரிக்கா. அவங்க அவ்வளோ சீக்கிரம் ஒரு விஷயத்த வெளியே சொல்லிட மாட்டாங்க. அப்பேற்பட்ட அமெரிக்காவே ஆதாரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா இது ஆக்சுவலாக இந்த விவகாரத்தில் மிகப்பெரிய பூதாகரமாக மாறுன்றதுல எந்த விதமான குழப்பமும் வேண்டாம். அப்படி இன்னொரு முத்தாய்ப்பான விஷயம் என்ன தெரியுமா?
russia மட்டும்தான் இந்த ட்ரோன்ஸை பிரயோகிக்குதுன்னு நினைக்காதீங்க, ukraine உம் பிரயோகிக்குது. இதே கான்ஃப்ளிக்ட்ல ukraine உம் இந்த வகை ட்ரோன்ஸை வச்சு அட்டாக் பண்ணியிருந்தாங்க. ஆனால் பொதுமக்கள் சார்ந்து தாக்குதல் நடத்தப்படுதுல இந்த ukraine உக்குள்ள russia வால, இதனால தான் அமெரிக்கா உள்ள என்ட்ரி கொடுத்து இது வார் கிரைம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இந்த kamikaze drones உலகம் முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்குல்ல, இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்னன்னு உங்களுக்கு சொன்னாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓ, இதனால தான் மேற்குலக நாடுகள் இந்த ஒரு ட்ரோன் சார்ந்து russia வை டார்கெட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. Shahed one thirty six drone, குழம்பிடாதீங்க, kamikaze ட்ரோனுக்கு இன்னொரு பேர் தான் ஷஹித் ஒன் தேர்ட்டி சிக்ஸ். இதோட மேக்ஸிமம் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஆயிரத்து ஐநூற்று ஐம்பது மைல்ஸ். இதோட மேக்ஸிமம் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா மணிக்கு நூற்று பதினஞ்சு மைல்ஸ். இதோட wing span eight point two ஃபீட்டுங்க. இதோட வார்ஹெட் வெயிட் பார்த்தீங்கன்னா முப்பதுல இருந்து ஐம்பது கிலோகிராம். இதுக்கு முன்னாடிலாம் ukraine ல இருக்க அந்த நேஷனல் போலீஸ் இருக்காங்கல்ல, அவங்க ஃபேஸ் டு ஃபேஸ் தான் இந்த துப்பாக்கியை நீட்டுற வேலையை பண்ணியிருந்தாங்க. ஆனால் எப்போ அந்த பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர்ன்ற டேட் வந்துச்சோ, it means அன்னைக்கு தான் ukraine russia கான்ஃப்ளிக்ட்ன்றது ஆரம்பமாச்சு. அதுக்கு பிற்பாடு இந்த துப்பாக்கிகள் எல்லாமே வானத்தை நோக்கி தான் நின்றுகிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறதும் அப்பேற்பட்ட நிகழ்வு தான். இது ukraine இல் எடுக்கப்பட்டது தான். அங்கே இருக்க நேஷனல் போலீஸ் என்ன பண்ணுறாங்க, வானத்தை நோக்கி சுட்டுக்கிட்டு இருக்காங்க. வேற எதுவும் இல்லை, இந்த kamikaze drone சொன்ன பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் சுட்டு வீழ்த்துற வேலையை தான் அவங்க ஆரம்பிச்சு போய்கிட்டு இருக்காங்க. அது ஒரு சில ஃபுட்டேஜ்லாம் இணையம் முழுக்க பயங்கர வைரலாக போயிட்டு இருக்குங்க. ஒரு நாலஞ்சு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அப்படியே சாலையில் நிற்கிறாங்க, வானத்தை பார்த்து சுட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த ஒரு ஹம்மிங் நாய்ஸ் ஒன்று கேட்கும் ட்ரோன்ஸ் நெருங்குறப்ப. அப்படி ட்ரோன்ஸ் அவங்க பக்கத்தில் வரும்போதே இவங்க சுட்டு வீழ்த்துறாங்க. அது அப்படியே அங்கே வெடிச்சு செதறுது. இது எல்லாமே வீடியோ காட்சிகளாக இப்போ வெளியாகி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ ukraine இல் இப்போதைய கள நிலவரம் அப்படின்றது இதுதான். இந்த ukraine ஏர்ஃபோர்ஸ் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இது வரைக்கும் ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, முப்பத்தி ஏழு ரஷ்யன் ட்ரோன்ஸை சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு இருக்காங்க. அதாவது எவ்வளோ பெரிய ஆயுதங்களை வேணாலும் நீங்கள் கொண்டு வாங்க, நாங்கள் யுக்ரைனியர்கள் திறம்பட எதிர்த்து போரிடுவோம், அதுக்கு சான்று தான் இதுன்னு சொல்லுது ukraine ஓட ஏர்ஃபோர்ஸ். அண்ட் எண்பத்தைந்து சதவீதம் வரைக்கும் இந்த தாக்குதல் ட்ரோன்கள் அழிக்கப்பட்டுருச்சுன்னு சொல்கிறாங்க. மிச்சம் இருக்கிற பதினஞ்சு சதவீதம் ட்ரோன்ஸை வச்சு தான் ரஷ்யன்ஸ் இப்போதைக்கு அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா ukraine ஏர்ஃபோர்ஸே சொல்லியிருக்கு. இந்த ட்ரோன்ஸ்லாம் ukraine உக்குள்ளே எந்த திசையிலிருந்து நுழையுதுன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதியிலிருந்து. ஸோ இதனால இப்போ பல பேருக்குமே டவுட் வந்திருக்கு, கிழக்க ரஷ்யன்ஸ் பிடிக்கிறதுக்கு முற்பட்டு கிட்டத்தட்ட அந்த முயற்சியில் ஜெயிச்சிருக்காங்க. இதே மாதிரி தெற்கு சார்ந்தும் அவங்க ஒரு பெரிய பிளானை வச்சிருக்காங்கன்ற ஐயமும் இங்கே எழுது. ஸோ ட்ரோன்ஸ் அங்கேருந்து வரவழைக்கப்படுதுன்னா அங்கே russia வோட இராணுவ குவிப்பு அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும் தான் நம்மளால நம்ப முடியும். ஆக்சுவலாக நான் சொல்கிற விஷயம் இப்போதைக்கு யூகமாக இருந்தாலும் சில நாட்கள் காத்துருங்க, கண்டிப்பாக ukraine ராணுவமே சொல்லும் சவுத்துல இருந்து ஏதோ ஒரு பெரிய எஸ்கலேஷன் ukraine உக்குள்ளே பெருசாக வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. russia, பெலாரஸ் இந்த ரெண்டு நாடுகளும் இணைஞ்சி ukraine ராணுவத்தை களத்தில் இப்போ வரைக்கும் சந்திக்கல. என்னதான் மேற்குலக நாடுகள் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் இப்போ வரைக்கும் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்படலை. ஏன்னா அப்படி இன்னொரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டு ராணுவம் ஆதரவாக களமிறங்கிடுச்சுன்னா உலகப்போர் மூழ்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதனாலே என்னவோ இப்போ வரைக்கும் பகிரங்கப்படுத்தப்படாமல் இருக்கு. ஆனால் இப்போ என்ன ஒரு எஸ்கலேஷன் நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்ய இராணுவமும் பெலாரஸ் இராணுவமும் ஒரு புதிய கூட்டுப்படையை உருவாக்கி இருக்கு. இது எதோ கசிஞ்ச தகவலாம் கிடையாதுங்க, பெலாரஸ் அரசு அபிஷியலாக சொல்லியிருக்க விஷயம் அது. ஆமா, நாங்கள் ரெண்டு நாட்டு இராணுவமும் இணைஞ்சிருக்கோம்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு கேள்வி கேட்கப்படுது, எதுக்கு இந்த நேரத்தில் இணையறீங்க, உலக போரை நீங்கள் ஆரம்பிக்க போறீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ பெலாரஸ் சொன்ன ஒரு பதில் என்ன தெரியுமா? சேச்சே, யுக்ரைனியன் சோல்ஜர்ஸை எதிர்த்து நாங்கள் வாலண்டியராக சண்டைலாம் போட மாட்டோம். பெலாரஸ் பார்டர் இருக்குல்ல, யுக்ரைனோடு இணைஞ்ச பெலாரஸ் பார்டர், அந்த பகுதியில் இந்த கூட்டுப்படையை நிலைநிறுத்த போறாங்களாம். யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் யாராவது பெலாரஸ் எல்லையை தாண்டி தாக்குதல் நடத்த முற்பட்டாங்கன்னா இந்த படை செயல்படும்னு சொல்றாங்க. புரியுதா? நாங்கள் அடிக்க மாட்டோம், ஆனால் அடிக்க ட்ரை பண்ணாங்கன்னா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். அதான் இதோட சாராம்சம். இதுக்காக ரஷ்யாவோட படையினர் எத்தனை பேர் தெரியுமா குவிக்கப்பட்டிருக்காங்க? ஒன்பதாயிரம் பேர். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மிலிட்ரி மொபிலைசேஷன் நடந்துகிட்டு இருக்கு ரஷ்யாவில். இன்னொரு பக்கம் அவங்க கிட்ட இருக்கிற வீரர்களில் ஒரு பகுதியினரை பெலாரஸ்க்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நூற்றி எழுபது டேங்க்ஸ் இந்த கூட்டுப்படையில ஒட்டு மொத்தமாக செக்ரிகேட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த டேங்க்ஸோட வேலையும் நான் முதல்ல சொன்னதுதான், யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் ஏதாவது அத்துமீறாங்கன்னா அவங்கள அடிச்சு காலி பண்றதுக்குன்னு பெலாரஸ் கவர்மெண்ட் இப்போ சொல்லியிருக்கு. இதே மாதிரி யுக்ரைனுக்கு ஆதரவாக எதனா நாடு உள்ள வந்து அவங்க எல்லையில நிறுத்தி வச்சிட்டாங்கன்னா பிரச்சனை எவ்வளோ பெருசாக மாறும் பாருங்க. ஸோ இது மிகப்பெரிய ஒரு அபாயத்தோட ஆரம்பம்னா நான் பர்சனலாக பார்க்குறேன். இந்த நபருக்கு பெருசாக அறிமுகம் தேவையில்லை. நேட்டோவோட தலைமையே இவர் தான், ஜென் ஸ்டோல்டன்பர்க். இவர் இந்த நேரத்தில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காருங்க. இப்போ மட்டும் நம்ம அதை பண்ணிட வேணாம், ரொம்ப பெரிய தப்பாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் இந்த அதிர்ந்து பேசுறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நேட்டோவோட அணு ஆயுத தடுப்பு இராணுவ பயிற்சி ஒன்று இருக்கு. இதை அவங்க எப்பவுமே கண்டக்ட் பண்ணுறது வழக்கம்தான். அப்பேற்பட்ட பயிற்சியை இப்போ திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக ukraine russia கான்ஃப்ளிக்ட்டுக்காக தான் இந்த பயிற்சி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்காதீங்க. இவங்க எப்போவுமே பண்ணுறது முதலே சொல்லிட்டேன். ஸோ இந்த ரொட்டீன் ப்ராசஸாக தான் இப்போ நடக்குது. ஆக்சுவலாக இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறதா இருந்தால், பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதிக்கு முன்னாடியே இவங்க இந்த பிளானை வகுத்துட்டாங்க. இந்த தேதியில இந்தந்த வான்பரப்புகளில் இந்த நேட்டோ அணு ஆயுத தாக்குதல் தடுப்பு பயிற்சி அப்படின்றது நடக்கும்னு ஏற்கனவே வென்யூவை ஃபிக்ஸ் பண்ணி டேட்டையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா மேற்கு ஐரோப்பா, பெல்ஜியம், இங்கிலாந்து இந்த மூன்று பகுதிகளோட வான் பரப்புல தான் இந்த ஒரு ட்ரில்லு நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த நேரத்தில் இது தவிர்க்க முடியாத ஒன்று தான். நான் சொல்றது நடக்காது, ஆனால் ஒருவேளை நடந்துருச்சுன்னா, அதாவது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அடிக்கடி சொல்லிட்டு இருக்காருல, இது போல நான் அணு ஆயுதம்ன்ற ஒன்று எங்ககிட்ட கையில இருக்கு, உலக நாடுகள் பார்த்துங்க, மேற்குலக நாடுகள் பார்த்துங்க, எங்களை கொஞ்சம் சீண்டாம இருக்கிறது நல்லதுன்னு அச்சுறுத்திட்டு இருக்காங்களே. ஒருவேளை russia சொன்ன மாதிரியே அணு ஆயுதத்தை பிரயோகப்படுத்திட்டாங்கன்னா என்ன பண்றது? ஸோ அந்த நேரத்தில் பயிற்சி இடத்துல ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஸோ இந்த நேரத்தில் அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த நேட்டோவோட அணு ஆயுத தாக்குதல் தடுப்பு பயிற்சி அப்படின்றது அத்தியாவசியமான ஒன்று. கிட்டத்தட்ட முப்பது நாடுகள்ல இருந்து அறுபது விமானங்கள் வருதாங்க, எல்லாமே போர் விமானங்கள். முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த குறிப்பிட்ட ட்ரில்லு நடக்க போகுதான், இந்த மாதம் முப்பது வரைக்கும். ஸோ இதுக்குள்ளே ஏதாவது எஸ்கலேஷன் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அது மிகப்பெரிய அழிவுக்கு ஆரம்பமாக அமையும். ஏன்னா இவங்க ட்ரில்லு பண்ணுறாங்கன்ட்டு இன்னொரு பக்கம் பதிலடி கொடுக்குறோம், அச்சுறுத்துறோம்னு சொல்லிட்டு russia ஏதாவது வேலையை பார்த்துச்சுன்னா அது பெரிய தலைவலியாக முடிஞ்சிடும். நடக்கவே நடக்காததை பற்றி நான் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இந்த கொரிய நாடுகளுக்குள்ளே என்ன நடந்துகிட்டு இருக்கு அதை எடுத்துக்கங்க. ஜப்பான், அமெரிக்கா, சவுத் கொரியா சொல்லிட்டு இந்த ராணுவ பயிற்சி ஆரம்பிச்சாங்க. வடகொரியா என்ன பண்ணுச்சு, ரெண்டே வாரத்தில் எட்டு ஏவுகணை சோதனைகள் பண்ணாங்க. அதில் ஒரு சில ஏவுகணைகள் பார்த்தீங்கன்னா சவுத் கொரியாவோட பார்டர் வரைக்கும் போச்சு.
ஜப்பானோட வான்பரப்புலாம் பிரீச் பண்ணிச்சு. இதெல்லாம் நடந்துச்சு. ஏன் வடகொரியாவோட போர் விமானங்கள் வரைக்கும் வான்பரப்பை பிரீச் பண்ணி போச்சு சவுத் கொரியால. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கப்ப ரஷ்யாவும் நாங்கள் அச்சுறுத்த போறோம் அப்படின்ட்டு ஏதாவது பண்ண மாட்டாங்க அப்படின்றதுக்கு என்ன கேரண்டி இருக்கு? ஸோ இதையெல்லாம் பேஸ் பண்ணி தான் ஜென்ஸ் ஸ்டோல்டன்பர்க் கிட்ட கேள்வி கேட்டிருந்தாங்க. சார், இந்த நேரத்தில் அணு ஆயுத தாக்குதல் தடுப்பு பயிற்சியை பண்றேன்றீங்க, இதனால தேவையில்லாத பிரச்சனை வராதா, அதை இப்போதைக்கு நீங்க ரத்து பண்ணிடலாமே அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப ஜென்ஸ் சொன்ன பதில் தான், இல்ல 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 இந்த நேரத்தில் நம்ம பண்ணியே ஆகணும், இதை நாங்கள் ஏற்கனவே பிளான் பண்ணிட்டோம், அதை மட்டும் நாங்கள் இப்போ ரத்து பண்ணிட்டோம் அப்படின்னா அது தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு வித்திடும். ஸோ நாங்கள் கமிட் பண்ணிட்டோம், இதை நாங்கள் கண்டிப்பாக அதை பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு. ரஷ்யாவோட எஸ் த்ரீ ஹண்ட்ரட் மிசைல்ஸ் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. பல நாடுகள் russia கிட்ட இருந்து வாங்க துடிக்கிறது இப்பேற்பட்ட மிசைல்ஸ் தான். அந்த மிசைல்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு உக்ரைனோட மெக்கலாய் பகுதி இருக்குல்ல, அந்த நகரில் மிகப்பெரிய அளவுக்கு தாக்குதல் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கு. அதுவும் அங்கே குடிநீர் இணைப்புகள்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் துண்டிக்கப்பட்டிருக்குங்க. வாலண்டியராக கவர்மெண்ட் பண்ண வேலை நினைக்காதீங்க. அங்கே இது போல மிசைல்ஸை லான்ச் பண்ணி லான்ச் பண்ணி லான்ச் பண்ணியே ஃபுல்லாக அங்கே இருக்க ப்ரெமைசஸ்லாம் அப்படியே காலியாயிருக்கு. அதில் ஒரு பகுதியாக தான் குடிநீர் விநியோக குழாய்கள் இருக்குல்ல, அதுவும் சேர்ந்து காலியாகி இருக்குங்க. ஸோ இதனால என்ன ஆகுதுன்னா, உக்ரைனோட உள்ளூர் அரசு என்ன பண்ணுறாங்க, இந்த வாகனங்களில் நீரை நிரப்பி அதை பொதுமக்கள் இருக்கிற பகுதிகளெல்லாம் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அங்கே பொதுமக்கள் நிற்கிறதெல்லாம் பார்க்கணும். ஏற்கனவே உயிர் பயம், எங்கேருந்து எப்போ மிசைல் மேலே வந்து விழுன்ற பயம், இன்னொரு பக்கம் தண்ணி இல்லாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சரின்ட்டு இந்த தண்ணி வண்டிலாம் வருது பார்த்தீங்களா, அரசு ஏற்பாடு பண்ணியிருக்கு. இங்கே போயிட்டு தண்ணியை பிடிக்கலான்னு போனாங்கனாக்கா அங்கே ஆட்கள் நிறைய வரதுனால தண்ணியை தீர்ந்து போகுது. திரும்பி வண்டி வரதுக்கும் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி தலைவலியெல்லாம் மக்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் அங்கே குப்பை கூளங்கள்ல அங்கங்கே விழுந்து கிடக்கிற வாட்டர் கேன்ஸ் இருக்குல்ல, அந்த கேன்ஸை அங்கேயே எடுத்து அதை அப்படியே கழுவி அதிலே தண்ணியை பிடிச்சி அதை குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ கொடுமையில. ஆக்சுவலாக இந்த நிலைமை இன்னும் அப்படியே நீண்டு போச்சுன்னா அங்கே மக்களோட வாழ்வாதாரம் அப்படின்றது ஜீரோவில் வந்து நிற்குங்க, நெல்லுன்னு சொல்லிட்டு. இப்போ வரைக்கும் இருபது பர்சன்ட் வரைக்கும் தான் அங்கே வாழ்வாதாரமே இருக்குது. தண்ணியும் இல்லைன்னா மக்களோட நிலைமை ரொம்ப மோசம். அதுவும் இல்லாமல் நிறைய பகுதிகளில் மின்சார இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்கு. இதுல தண்ணி அங்கே முற்று முழுதா மக்களுக்கு கிடைக்காம போயிடுச்சுன்னா இதை விட ஒரு பெரிய நரகம் அந்த மிக்கலோ பகுதி மக்கள் ஃபேஸ் பண்ணவே மாட்டாங்கன்னு தான் சொல்லணும். அவ்வளோ கொடுமை இது. இந்த ஒரு பகுதியில் மட்டும் தான் அப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. உக்ரைனோட பல நகரங்கள்லையும் இந்த நிலைமை தான். ஆனால் இப்போ வெளியே போட்டோவோடு ஆதாரப்பூர்வமாக வெளியே வந்திருக்கிறது இந்த மிக்கலோ நகரம். என்னப்பா அது, ரஷ்யன்ஸ் இந்த அளவு மூர்க்கத்தனமாக நடந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு உலக நாடுகள் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்க இதே நேரம் இந்த கோபத்தை இன்னும் அதிகரிக்கிற மாதிரி ஐநால சிறப்பு பிரதிநிதி ஒருத்தவங்க ஒரு முக்கியமான விஷயத்தை ரிவியல் பண்றாங்க. ஆக்சுவலாக இதை பத்தி russia கிட்ட கேட்டா அதுல துளியும் உண்மை இல்லை, உலக மக்கள் நம்பாதீங்கன்னு சொல்றாங்க. அவ்வளோ பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இப்போ யுக்ரைனுக்குள்ள புகுந்திருக்க russian soldiers இருக்காங்களே, இவங்களுக்கு வயாகரா மாத்திரைகள் கொடுக்கப்படுதான். இந்த மாத்திரைகளை உட்கொண்டு பெண்களோட பிறப்புறுப்புகளை சிதைக்கிற அளவுக்கு அவங்கள பாலியல் வன்கொடுமை செய்யற வேலையை russian soldiers பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க பாலியல் ரீதியா தாக்குதல் நடத்துற இதை வார் ஸ்ட்ராட்டஜியா பாக்குறாங்கன்னு அவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. அதுவும் நான்கு வயது குழந்தைங்கள்ல இருந்து எண்பத்தி ரெண்டு வயது மூதாட்டிகள் வரைக்குமே russian soldiers இந்த அளவுக்கு வேலையை பார்த்துருக்காங்க. ஆண்களை கூட இவங்க இது போல பாலியல் ரீதியா துன்புறுத்துறாங்கன்னு இவ்வளோ பெரிய கிளைமை முன்வைக்கிறாங்க.
அதுலயும் நிறைய பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு தீவிர சிகிச்சை கொடுக்கப்பட்டிருக்கிறதாவும் தங்களுக்கு ஆதாரம் கிடைச்சிருக்கிறதாவும் அந்த சிறப்பு பிரதிநிதி சொல்றாங்க. இந்த நேரத்துல இது அவ்வளோ பெரிய குற்றச்சாட்டுங்க, சும்மாலாம் நம்ம கடந்து போயிட முடியாது. ஏன்னா ஐநா வரைக்கும் இந்த குரல் ஒலிச்சிருக்கு அப்படின்னா என்னத்தை சொல்றது? ஏன்னா ஒரு நாட்டுக்குள்ள சிவில் வார் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அங்கேயே நம்ம நிறைய தடவை கேள்விப்பட்டிருப்போம். அவ்வளோ ஏன் நம்ம இலங்கை உள்நாட்டு போர்ல கேள்விப்படாத விஷயங்களா என்னென்ன கொடுமை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிறப்ப இது ஒரு போர்க்காலத்துல தவிர்க்க முடியாத ஒண்ணுன்னு பல பேருமே ஏத்துக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் மிருகத்தனத்தோட உச்சங்க. குழந்தைங்களை கூட பார்க்காம பாலின பாகுபாடு எதுவுமே இல்லாம இந்த அளவுக்கு இறங்கி இதை ஒரு வார் ஸ்ட்ராட்டஜியா பயன்படுத்துறான்னு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுதுன்னா இதை பத்தி கண்டிப்பா ஆராய்ஞ்சே தீரணும். அண்ட் பேரலா இன்னொரு பக்கம் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் யுக்ரைனியன் வீரர்களுக்கு ராணுவ பயிற்சி வழங்க போறோம் அப்படின்னு யூரோப்பியன் யூனியன் இப்ப அறிவிச்சிருக்கு. ஒரு பக்கம் பாலியல் ரீதியான குற்றச்சாட்டு பெருசா வந்திருக்கு, வயாகரா மாத்திரை யூஸ் பண்றாங்க வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் ராணுவ பயிற்சி வழங்கப்படும்னு ஐரோப்பிய ஒன்றியம் சொல்லியிருக்கு. இந்த எஸ்கலேஷன் எங்க கொண்டு போய் விட போகுதுன்னு தெரியலங்க. இருக்கிற கொடுமைகள் பத்தாதுன்னு பாலியல் சார்ந்து இது போல பல விஷயங்களும் வெளியே வந்துகிட்டு இருக்கு. ukraine ல இருக்க ஒரு மிகப்பெரிய அடுக்குமாடி கட்டடம் மேல ரஷ்யாவோட போர் விமானம் மோதி மிகப்பெரிய அளவு தாக்குதலை ஏற்படுத்திருச்சு அப்படின்ற செய்தியை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ரஷ்ய போர் விமானத்திலிருந்து மிசைல்ஸ்லாம் ukraine கட்டடங்கள் மேல கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கு இப்படின்ற செய்தியும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா ரஷ்ய போர் விமானத்தாலேயே ரஷ்யால இருக்க மிகப்பெரிய கட்டடத்துக்கு சேதம் ஏற்படுத்தப்பட்டு அங்க உயிர் பலிகள் அரங்கேறி இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? இப்ப நடந்திருக்குது. இந்த ரஷ்யாவோட ஏஸ்க்கு குடியிருப்பு கட்டடம் இருக்குங்க. அந்த ஏஸ்க் பகுதியில் இருக்க ஒரு குடியிருப்பு கட்டடம், அங்க இந்த சுகோய் தேர்ட்டி ஃபோர் இருக்குல்லங்க, ரஷ்யாவோட பேர் சொல்ற ஒரு போர் விமானம். அந்த போர் விமானம் பற்றி எரிஞ்சபடியே வந்திருக்கு, அந்த கட்டடத்தை நெருங்கி வந்திருக்கு. அங்கிருந்து அவங்களுக்கு ஒரே ஷாக்கு. ஏன்னா வானத்துல பாக்குறப்ப திடீர்னு ஏதோ தீப்பிழம்பு மாதிரி அந்த கட்டடத்தை நோக்கி வருதுன்னு மட்டும் பார்த்துருக்காங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா கட்டடம் மேல அந்த விமானம் மோதி மிகப்பெரிய அளவுக்கு விபத்தை ஏற்படுத்துது. கட்டடத்தோட ஒவ்வொரு தளமா தீ அப்படியே பத்தி எரிய ஆரம்பிக்குது. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கட்டடத்துக்கு உள்ள இருந்தவங்க அண்ட் அந்த சார்ந்து இருந்தவங்கன்னு சொல்லிட்டு முன்னூற்று அறுபதுக்கும் மேற்பட்டவங்க சேஃபா அங்கிருந்து வெளியேற்றப்பட்டாங்க. அண்ட் இவங்க கூடவே அந்த எரிந்த நிலையில விமானம் வந்துச்சு சொன்ன பார்த்தீங்களா, அந்த விமானத்தோட பைலட்டும் ஒரு வழியா அங்கிருந்து குதிச்சு அந்த மனுஷன் தன்னோட உயிரை காப்பாத்திக்கிட்டு இருக்காப்ல. இந்த பைலட்லாம் வெளியேறதுக்காக எமர்ஜென்சி நேரத்துல ஒரு தனியான ப்ரொசீஜர் வச்சிருப்பாங்களா, பேராஷூட்டை பேஸ் பண்ணி, அந்த முறையில தான் அந்த ஒரு விமானி தப்பிச்சிருக்காப்ல. ஆனா இதுல கொடுமை என்னன்னா மூன்று குழந்தைகள் உட்பட பதிமூணு பேருக்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்திருக்காங்க. ரஷ்யாக்குள்ள இருக்க ஒரு கட்டடம் ரஷ்யாவோட போர் விமானம் மோதியே பதிமூணு பேர் இறந்திருக்காங்க. கொடுமையில. அண்ட் பத்தொன்பது பேருக்கும் மேற்பட்டவங்க படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ இவங்களில் எத்தனை பேர் உயிரிழக்க போறாங்கன்ற அடுத்த கட்ட அச்சமும் இப்போ எழுந்திருக்கு. இப்போ ரஷ்ய அரசு ஊடகங்களே சொல்றது பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பலி எண்ணிக்கை உயரம் தான் சொல்றாங்க. ரஷ்யா மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டு ஒன்று தான் ukraine சமீப காலமாக சுமத்திக்கிட்டு இருக்கு. அதாவது ரஷ்யாவுக்கு தேவையான மின்சாரத்தை ukraine ல இருக்கிற இந்த அணுமின் உற்பத்தி நிலையங்கள் இருக்குல்ல, இதன் மூலமா கிரிட்டில் ஏத்திட்டு போற வேலையை russia பார்த்துக்கிட்டு இருக்கு. இதுக்காக அவங்க ஜாப்ரோஷியா பிளான்ட்டை குறி வச்சுட்டே இருந்தாங்க. ஒரு இடத்துல ஜாப்ரோஷியாவை அவங்க கைப்பற்றி அதை ரஷ்யாவோடு இணைக்கிற வாக்கெடுப்பே நடத்தி முடிச்சு நாங்க இணைச்சிட்டோம்னு அறிவிச்சிட்டாங்க.
ஸோ ஜாப்பரோஷியாவில் ரஷ்யாவோட பிரைமரி டார்கெட் பார்த்தீங்கன்னா அந்த நியூக்ளியர் பிளான்ட் தான் அப்படின்னு ukraine சொல்லிக்கிட்டே இருக்கு. இதை நிரூபிக்கிற மாதிரியே இப்போ மிகப்பெரிய இன்னொரு ரிவியலேஷனை ukraine அரசு முன் வச்சிருக்குங்க. என்ன சொல்றாங்க, இந்த ஜாப்பரோஷியா நியூக்ளியர் பிளான்ட்ல முக்கியமான பொறுப்புல இருந்த ரெண்டு பேரை ரஷ்யன்ஸ் கடத்திட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு பிளான்ட்டை ரன் பண்ணுறதுலாம், அதுவும் நியூக்ளியர் பிளான்ட்டை ரன் பண்ணுறதுலாம் பெரிய விஷயம். அதை பற்றி தெரிஞ்சவங்க, லூக் அண்ட் கார்னர் புரிஞ்சவங்களால மட்டும்தான் அதை கரெக்டாக பிரச்சனை இல்லாமல் எடுத்துகிட்டு போக முடியும். அப்பேற்பட்ட அறிவு படைச்ச அந்த ரெண்டு பேர் தான் ரஷ்யன்ஸ் கடத்தி இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் ஒருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பவர் ஸ்டேஷனோட இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஹெட் ஓலே கோஸ்டிகோ அப்படின்ற நபரையும், அண்ட் அந்த ஸ்டேஷனோட டைரக்டர் இருப்பார்லங்க அவரோட அசிஸ்டன்ட் ஓலே ஓஷேக் அப்படின்ற இன்னொரு நபரையும் இவங்க கடத்தியிருக்காங்களாம். ஆனால் russia இப்போ வரைக்கும் கிளைம் பண்ணல, நாங்கள் தான் இவங்களை கடத்தணும்னு இப்போ வரைக்கும் கிளைம் பண்ணல. ஆக்சுவலாக அவங்க கடத்தணும்னு சொல்ல மாட்டாங்க, ஏன்னா நிலப்பரப்பை அவங்க இணைச்சிட்டாங்க ரஷ்யான்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் அவங்க நாட்டு மக்களை அவங்க ஏன் கடத்த போறான்ற கேள்விதான் எழும். கரெக்டாக russia காய் நகர்த்திருக்கு, ஆனால் ukraine அதை கடத்தலன்னு இப்போ திருப்பி பார்த்துருக்கு. ஸோ ukraine ஓட குற்றச்சாட்டு மட்டும் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இப்போ ரஷ்யாவோட கஸ்டடியில் இருக்க அந்த ரெண்டு பேர் சார்ந்தும் மிகப்பெரிய ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும். இவங்களோட பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் அப்படின்றதும் அந்த ப்ராசஸ் பெருசாக நீண்டு போகும். ரஷ்ய அரசு என்னென்னலாம் எதிர்பார்க்குதோ அதை இந்த ரெண்டு பேரை வச்சு செஞ்சு முடிக்கிற வேலையை ரஷ்ய அரசே கையில் எடுக்கும். இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே ukraine சொல்றது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் சொல்கிறேன். ஓகே, இந்த கண்டென்ட்ல கடைசியான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்தர் பல்டி விஷயம் தாங்க. நம்ம ரீசெண்டாக பேசியிருந்தோம், அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கட்சி கூட்டம் சார்ந்து பேசுறப்ப இந்த உலகத்திலேயே அபாயகரமான நாடுகள்ல பாகிஸ்தான் முக்கியமான அபாயகரமான நாடுன்னு சொல்லியிருந்தாப்புல. இது எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு, அசால்ட்டா சொல்லிட்டார். அது என்ன காரணம்னு கேட்டா உள் இணைப்பு எதுவுமே பெருசா இல்லாம அணு ஆயுதங்களை பாகிஸ்தான் வச்சிருக்குன்னு ஒரு குற்றம் சாட்டினார். என்னப்பா இது, அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு எதிராக இப்படி பேச ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு நாம எல்லாம் நினைச்சிட்டு இருந்த அதே நேரம் பாகிஸ்தானோட வெளியுறவு அமைச்சகத்துல இருந்து அமெரிக்க தூதரகத்துக்கு விளக்கம் கேட்டு ஒரு சம்மன் அனுப்பப்பட்டிருந்துச்சுங்க. எப்படி எங்களை இது போல பேசலாம், அமெரிக்கா எங்களோட நட்பு நாடு தானே, நீங்க நீங்க பேசலாமா அப்படின்ட்டு எங்களுக்கு வருத்தம் பான்ட்டு அவங்க ஒரு குறிப்பிட்ட சம்மன் அனுப்பியிருந்தாங்க. இந்த நேரத்துல அமெரிக்க வெள்ளை மாளிகை ஒரு சில விஷயங்களை பகிர்ந்திருக்குங்க செய்தியாளர்கள் கிட்ட. அப்படியே அந்த ரிபிள்ட் அடிச்சிருக்காங்க. என்ன தெரியுமா சொல்றாங்க, அணு ஆயுத பாதுகாப்புல பாகிஸ்தான் திறமையான நாடுன்னு புகழ்ந்திருக்காங்க. எப்படி பேசின வாயி எப்படி பேசு பாருங்க. ஒரு விஷயம் மைண்ட்ல வச்சுங்க, ஒயிட் ஹவுஸ்ல பேசினது பைடன் அவர்கள் கிடையாது. அந்த கட்சி கூட்டத்தில் பேசினது பைடன், ஓகேவா? பட் ஒயிட் ஹவுஸ்ல பேசினது பைடன் கிடையாது. இந்த ஒயிட் ஹவுஸ்ல ஸ்போக்ஸ் பர்சன்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா, அதுல துணை நிலையில இருக்க ஒரு நபர் தான் பேசியிருந்தாருங்க. பாகிஸ்தானோட அந்த பாதுகாப்பான அணு ஆயுதம் அப்படின்ற நிலைப்பாடு இருக்குல்ல, இதுல உறுதியா நாங்க நம்பிக்கையோடு நிக்கிறோன்ற விஷயத்தையும் அமெரிக்கா பதிவு பண்ணிட்டு, வளமான பாதுகாப்பான பாகிஸ்தான் தான் அமெரிக்காவுக்கு முக்கியம், அவங்க பாதுகாப்பா இருந்தாங்கன்னா நாங்க எதுவுமே பண்ண போறதில்ல, விமர்சிக்க போறதில்ல, பாதுகாப்பு குறைபாடு ஏற்படுதுன்னா அமெரிக்கா வாய் திறந்து பேசும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் கடைசியா சொன்னதா முக்கியமான ஒரு விஷயம், அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு இடையில உறவு அப்படின்ற ஒண்ணு இன்னும் வலிமையாக தான் இருந்துகிட்டு இருக்கு, சதஞ்சு போலன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்ல இருக்க கடைசி வாக்கியத்துக்கான அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா, சர்வதேச அரசியல், அதுவும் குறிப்பா அமெரிக்காவை மையமா வச்சு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில எந்த அளவுக்கு சர்வதேச அரசியல் நிகழ்வு நடந்துகிட்டு இருக்குன்றது உங்களுக்கு தெள்ள தெளிவா தெரியும் மக்களே. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.